100 மில்லில இருந்து 100 மில்லி.
100 மில்லில இருந்து கிடைக்கும். 100 மில்லில இருந்து கிடைக்குங்க. நல்லா இருக்கு.
Orange colour, blue colour, red colour, star.
Orange colour, blue colour.
சேதாரம் இல்லை.
இதுதாங்க நான் இருக்கிறதுலே ஒர்த்தபிளான
பவுனுக்கு 1200 ரூபாய்.
6 கிராம் வருது. ஓகே ஓகே, ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
6 கிராம் பிரேஸ்லெட். ஜென்ஸோட லைட் வெயிட் இல்ல வெயிட் ஜாஸ்தியா இருக்கும்.
பாருங்க, 18 பிறந்த குழந்தைங்கல இருந்து வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது நம்ம ஷாப்.
18 கிராம் இருக்கு. பெரியவங்க வரைக்கும் இருக்கு.
ஏதாவது இருக்கா? இல்லாட்டி இதே மாதிரி தான்.
106 கிராம் இருக்குது.
106 குஷ்பு கொலுசு இதுதான் ஆல் டைம் ஃபேவரட்.
கொலுசு
ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. இதெல்லாம் நிறைய பேர் லைக் பண்ணி வாங்கக்கூடிய
ஆபீஸ் யூஸுக்கு, காலேஜ் யூஸ்க்கு எல்லாம்.
டெய்லி வேர் போடுறதுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கு பாருங்க. கிஃப்டா வந்து கொடுக்க போறாங்க. இது கூடயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் பேக் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு முடிஞ்சிருச்சு போல இருக்கு. சொல்லிருக்காங்க. உங்க பேர் சொல்லுங்க.
ஆமா, ஹாட் பாக்ஸ் முடிஞ்சிருச்சு. என் பேர் காயத்ரி.
காயத்ரி கொடுக்கலன்னா என்கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்க.
இது 2 கிராம் பிரேஸ்லெட், ஒரு 8 கிராம்.
ஓ, லேடிஸ் பண்றாங்க. இதுலயே எங்க ஜென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆன்லைன் இருக்குங்க.
எப்படிங்கண்ணா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தானா வேர்ல்டு வைட் கொடுக்கும்?
அவங்க வந்து
மில்லில இருந்து உங்களுக்கு 100 பவுன் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க.
5 ஃபேக்டரி கான்டாக்ட்ல இருக்கிறாங்க. அந்த ஃபேக்டரியில இருந்து நாங்க என்ன வேணும்னாலும் உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம்.
உடனே
15 தினங்களுக்குள்ள இந்த ஆஃபர் எல்லாம் நாங்க ஸ்டாப் பண்ணிடுவோம்.
தீபாவளி முடிஞ்சு 10 நாள்.
10 நாள், நவம்பர் 10, 15க்குள்ள ஸ்டாப் பண்ணிடுவோம்.
ஏன்னா கரெக்டா 1 கிராம் தான். 1 கிராம் 90 மில்லிக்கு பாருங்க.
கரெக்டா 1 கிராம்.
அதை விட இது சூப்பரா இருக்குது. நல்லா தலை தீபாவளிக்கு கிஃப்டா கூட கொடுக்கலாங்க. சூப்பர். 2 கிராம் 90 மில்லி மட்டும் தான். கூட பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம தங்க மீனாட்சியில ஓவரால் தான் பார்த்திருக்கோம்.
நீங்கள் இந்திஸ் vlogல பார்த்த மாதிரி எல்லா ஆஃபருமே நம்ம தங்க மீனாட்சி ஜுவல்லரியில் வந்து கொடுக்க போகிறாங்க. இது தீபாவளிக்கான ஸ்பெஷல் மெகா ஆஃபர் தான். இங்கே வந்து நீங்கள் 5% வேஸ்டேஜில் நீங்கள் நகைகளை பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். மினிமம் 5ங்க, ஹையஸ்ட்டு 15. உங்களுக்கு 5லேருந்து ஒவ்வொரு நகைகளுக்கும் ஒவ்வொரு வேரியேஷனில் 916 ஹால்மார்க் நகைகளுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து போடுறாங்க. இந்த மாதிரியான லோ வேஸ்டேஜில் நீங்கள் கோயம்புத்தூரில் எங்கே தேடினாலுமே வந்து கிடைக்காது. அப்படி ஒரு ஷாப் தான் நம்ம Thanga Meenakshi jewellery. A to Z நகைகளை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் டைரெக்டாகவும் நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். நம்ம சேனல் நேமை பயன்படுத்தும் போது இந்த ஆஃபர் எல்லாமே நீங்கள் வாங்கிக்க முடியும். இப்போ நம்ம ஷாப்போட ஓனர் அண்ணா கிட்ட பேசி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஷாப் தான். நம்ம கோயம்புத்தூர் தங்க மீனாட்சி ஜுவல்லரிக்கு வந்திருக்கோம். அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சூப்பர்ண்ணா. அப்புறம்ண்ணா இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம்? தீபாவளிக்கு என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க?
நாங்க எங்க கடையில வந்து 100 மில்லியில இருந்து 100 பவுன் வரைக்கும் நகைகள் இருக்கு.
100 மில்லி முதல் 100 பவுன் வரைக்கும் அந்த அண்ணா கொடுத்து. சொல்லுங்க, என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக?
நாங்க வந்து இங்க வந்து தீபாவளிக்காக பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி செய்யறோம்.
இந்த ஒரு ஆஃபர் தான் கொடுக்க போறீங்களா?
அது போக அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறோம்.
என்ன கிஃப்ட்னா கொடுக்க போறீங்க?
பட்டு புடவை, அப்புறம் gift box, hot box, அப்புறம் வந்து அவங்களுடைய 75 நகைகளுக்கு கூலி சேதாரம் இல்லை.
பட்டு புடவை, வேற gift box, அப்புறம் என்ன? இதுதாங்க நான் இருக்கிறதுலே ஒர்த்தபிளான ஒரு தீபாவளி ஆஃபர் அப்படின்னா உங்களுக்கு வந்து 75 ஹால்மார்க்குக்கு வந்து கூலி இல்லாம சேதாரம் இல்லாம அண்ணா கடையில வந்து நிறைய பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்க முடியும். ஆனா நம்ம கிட்ட ஆன்லைன் இருக்கா சொல்லிருங்க.
ஆன்லைன் இருக்குங்க.
ஆன்லைன் எப்படிங்கண்ணா? தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தானா வேர்ல்டு வைட் கொடுக்குறீங்களா?
அவங்க தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா அவங்களுக்கு மட்டும் 3 ஸ்டேட்டுக்கு கொடுக்குறோம்.
ஓகே, இந்த 3 ஸ்டேட்டுகளுக்கும் கொடுக்குறீங்க.
அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்றதை நாங்கள் ஆன்லைன்ல வந்து அவங்க அட்ரஸ்க்கு சேஃபாக கொடுத்து அனுப்பிடுவோம்.
சேஃப் அண்ட் செக்யூரா உங்களுக்கு வந்து உங்க நகை வந்து வீட்டுக்கு வந்து சேரும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணா கிட்ட எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஆனா அண்ணா சொன்ன மாதிரி 100 மில்லில இருந்து உங்களுக்கு 100 பவுன் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. நீங்க என்ன டிசைன்ஸ் கேக்குறீங்களோ அந்த டிசைன்ஸ் அப்படியே கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரெடி டு ஸ்டாக்லயே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வெள்ளியில இருந்து தங்கம் வரைக்கும் நீங்க பார்க்க முடியும். நீங்க ஏதாவது கஸ்டமைஸ்ட் ஆர்டர் கேக்குறீங்க அப்படின்னாலும் உடனே வந்து பண்ணி கொடுப்போம்
ஆமா, எங்ககிட்ட வந்து 5 ஃபேக்டரி கான்டாக்ட்ல இருக்கிறாங்க. அந்த ஃபேக்டரியில இருந்து நாங்க என்ன வேணும்னாலும் உங்களுக்கு செஞ்சு கொண்டு வருவோம்.
உடனே. ஆமா, ஏன்னா கோயம்புத்தூர்னாலே தங்கத்தை மேனுஃபேக்சரிங் பண்றதே நம்ம கோயம்புத்தூர்ல தான். இங்க வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வாங்கினா அதோட குவாலிட்டியும் நல்லா இருக்கும், உங்களுக்கு பிரைஸும் ரீசனபிளா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அது நிறைய பேர் தெரிஞ்சு.
வெள்ளி நகைகள் நிறைய இருக்குங்க. வெள்ளி நகைகளுக்கு நாங்க வந்து பணம் தருவோம், வெறும் கூலி மட்டும்தான்.
வெள்ளி நகைகளுக்கு வந்து சேதம் இல்லாம கூலி மட்டும்தான்.
ஆமா
எல்லாமே உங்களுக்கு 92.5 சில்வர்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சில்வர் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போறோம். உங்களுக்கு வந்து 92 ஹால்மார்க்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸும் பார்க்க போறோம். 75 ஹால்மார்க்கும் பார்க்க போறோம்.
ஆமா,
எல்லாமே இருக்குங்க. நீங்க எது வேணாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஆஃபர் வந்து தீபாவளிக்காக போடப்பட்டுள்ளது.
ஆமா ஆமா, நான் மறந்துட்டேன்.
தீபாவளி முடிந்து ஒரு 10 தினங்களுக்கு 15 தினங்களுக்குள்ள இந்த ஆஃபர் எல்லாம் நாங்க ஸ்டாப் பண்ணிடுவோம்.
தீபாவளி முடிஞ்சு 10 நாள்.
10 நாள், நவம்பர் 10, 15க்குள்ள ஸ்டாப் பண்ணிடுவோம், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான்.
ஏன்னா
அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த ஆஃபர்லாம் கேட்காது.
தீபாவளி முடிஞ்சு 10 நாள் அது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து அவங்களோட கமிட்மெண்ட்லாம் தீபாவளி முடிச்சதுக்கு அப்புறம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால அந்த 10-15 நாள் அதுக்காக தான் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை மிஸ் அவுட் பண்ணாதீங்க. உண்மையாவே செம சூப்பரான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே நம்ம சேனலுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு ஆஃபர். கண்டிப்பா அந்த ஆஃபர்
வாங்க, வந்து எல்லா நகையும் பாருங்க, பிடிச்சதை வாங்குங்க, ஆஃபரையும் கேட்டு வாங்குங்க.
கேட்டு வாங்குங்க. நம்ம சேனல் பார்த்தோங்கிறத மென்ஷன் பண்ணுங்க கண்டிப்பா.
நீங்க கேட்கணும், நாங்க கொடுக்கணும். மேலும் மேலும் எங்ககிட்ட நீங்க நிறைய நகை வாங்கணும். இதுதான் எங்களுடைய விருப்பம்.
மெயின் ஒண்ணு என்ன தெரியுமா, அண்ணாவோட கடை வந்து கைராசியான கடைங்க.
வாங்க,
அது வந்து நான் மென்ஷன் பண்ணிக்கணும். இது போக அண்ணா இன்னும் ஒண்ணு மறந்துட்டேங்கண்ணா, நம்ம ஷாப் வந்து எந்த இடத்துல லொக்கேட் இருக்குது, முக்கியமானது.
சொல்லுங்க. அது முக்கியமானதுதான். ஏன்னா அட்ரஸ் தானே மெயின்.
டைரக்ட் விசிட் பண்றவங்களுக்கு கண்டிப்பா பாத்துக்கலாம்.
நம்ம ஷாப் வந்துங்க தங்க மீனாட்சி ஜுவல்லரி. நம்ம கடை வந்துங்க போத்தீஸ்ல இருந்து நீங்க பேரூர் போற வழியில வந்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த B1 police station இருக்கும். அதுக்கு நேர் ஆப்போசிட்ல ரங்கை கொன்ற வீதி போகுது. அதுல செகண்ட் ஸ்டாப்புங்க.
ஆமா, ரெங்கை கவுண்டர் ஸ்ட்ரீட்லயே உங்களுக்கு செகண்ட் ஷாப்.
ரெண்டாவது கடை
நான் உங்களுக்கு லொகேஷன் காமிச்சிருக்கேன்.
வைசால் ஸ்ட்ரீட் போலீஸ் ஸ்டேஷன் வைசால் ஸ்ட்ரீட்ல இருக்கு.
ஆமா, B1 police station mention பண்ணிக்கோங்க. நீங்க அங்க வந்துட்டீங்க அப்படின்னா அண்ணா கால் அடிச்சீங்க அப்படின்னா உங்களை அவங்க பிக்கப் பண்ணிக்குவாங்க. செம சூப்பரான ஆஃபர்.
கண்டிப்பா நீங்க எங்க இருந்தாலும் ஃபோன் பண்ணாலும் நாங்க பிக்கப் பண்ணி கூட்டிட்டு வந்துடுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்க. வாங்க போலாம்.
வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தங்கமீனாட்சி ஜுவல்லரில இருந்து மங்களகரமா ஆரம்பிக்க போறோம். சரிங்களா? இப்போ வந்து வெள்ளி பிரேஸ்லெட் பாக்குறோம். சூப்பரா இருக்குது. இது என்ன 92.5 silver.
92 bracelet. ஆமா,
சூப்பரா இருக்குது. இப்ப கிராம் ரேட் எப்படி போயிட்டு இருக்குது பாருங்க.
கிராம் ரேட் இன்னைக்கு ரேட் வந்து 101 ரூபாய்.
இந்த மாதிரி அட்ஜஸ்டபிளா வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்குது. நீங்களே பண்ணிக்காமீங்க. ரொம்ப நல்லா இருக்குது.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்க கைக்கு ஏற்ற மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே, நல்லா இருக்குல்ல?
சரிங்களா?
இந்த மாதிரி இது எவ்வளவு கிராம் வருது சிஸ்டர்?
ஆமா, சூப்பரா இருக்கும். இது வந்து 6 கிராம்.
6 கிராம் வருது. ஓகே ஓகே.
6 கிராம்
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து டிஸ்பிளே நான் பண்ணிருக்கோம். இன்னும் நிறைய ஃபுல் ஸ்டாக் இருக்குங்க. நீங்க என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்க லேடிஸ் பிரேஸ்லெட்ல பார்க்க முடியும். இப்போ வந்து ஜென்ஸ்க்கான பிரேஸ்லெட் வந்து நம்ம பார்க்க போறோம். பாருங்க, இது நல்லா இருக்குல்ல?
சிங்கம் பிரேஸ்லெட். சிங்கம் பிரேஸ்லெட் ஜென்ஸோட லைட் வெயிட்.
ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, 18 கிராம் இருக்கா?
இல்ல இல்ல, வெயிட் ஜாஸ்தியா இருக்கும். 18 கிராம் இருக்கு.
ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப ஆலோவா தெரியுது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இதெல்லாமே ஜென்ஸ்க்கானது. இங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சச்சின் இதெல்லாம் இதுதான் எப்பயுமே.
சச்சின் கருப்பு
ஆமா, இது வந்து எப்பயுமே இருக்கக்கூடிய ஒண்ணு. இது வந்து சைஸ் வரையா கொடுத்துருக்காங்க.
ரெகுலர். ஆமா
உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பிக் சைஸ், இந்த மாதிரி பிக் சைஸ் வரைக்குமே வந்து கொடுத்துருக்காங்க நம்ம தங்க மீனாட்சி ஜுவல்லரியில. இந்த மாதிரி காலுக்கு போடக்கூடிய தண்டையும் வச்சிருக்கீங்க பாருங்க.
ஆமா, தண்டை இருக்கு. பாப்பா பேபி சைஸ் தண்டை, பெரியவங்க வரைக்கும் இருக்கு.
ஆமா, பிறந்த குழந்தைங்கல இருந்து பாக்கலாம். பாருங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்குது. பேங்கிள் மாதிரியே இருக்குல்ல?
பேங்கிள் தான், பேங்கிள் தான், பேங்கிள் தான் அது.
பேங்கிள் தானா? சூப்பர் சூப்பர், கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆமா, ஜென்ஸ்க்கான பிரேஸ்லெட்.
அது ஜென்ஸ் பிரேஸ்லெட்.
இதெல்லாமே 92.5 சில்வருங்க. நீங்க என்ன வேற ஏதாவது கலெக்ஷன்ஸ் இதுல பார்க்கணும்னாலும் வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது நம்ம ஷாப்ல. அழகா வந்து நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். சூப்பரா இருக்குது பாருங்க. டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது.
அருணாக்குடி மிஷின் அருணாக்குடி
ஆமா, அருணாக்குடி இந்த மாதிரி வந்து ஸ்னேக் மாடல் இதுதான் வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இது வந்து குத்தாது, எந்த இடத்துலயும் டேமேஜ் அந்த மாதிரி எதுவுமே வராது. இதுல வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். நீங்க கிராம் ஏதாவது இருக்கா? இல்லாட்டி இதே மாதிரிதான்.
இருக்கு. 106 கிராம் இருக்குது.
106 கிராம் பாருங்க.
நீங்க எவ்வளவு வெயிட் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து கைப்பின்னல்.
இது வந்து கைப்பின்னல். இதுதான் நமக்கு ட்ரெடிஷ்னல் கொடி. எப்பயுமே சின்ன வயசுல இருந்து நம்ம பார்த்துட்டு இருந்தது இதுதான்.
ஆமா,
இப்ப அதோட அப்டேட் தான் இது.
ட்ரெண்ட் வந்து இது.
சரிங்களா? சூப்பரா இருக்குது. இதுல வந்து நிறைய இருக்குதுங்க.
இது வந்து முத்தர்னா, பேபியோடது முத்தர்னா, பெண் குழந்தைங்களுக்கு.
முத்தரணம் இது இருக்கா? சூப்பரா இருக்குது பெண் குழந்தைங்களுக்கு. இதெல்லாமே உங்களுக்கு 92.5ல உங்களுக்கு எனாமல் டிசைனோட கொடுத்துருக்காங்க. செம கியூட்டா இருக்குது. இதுல என்ன டிசைன்ஸ் கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க. சரிங்களா? ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு நான் காமிக்கிறது எல்லாமே. இந்த மாதிரி குஷ்பு கொலுசு இதுதான் ஆல் டைம் ஃபேவரட்.
கொலுசு, குஷ்பு கொலுசு.
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப கியூட்டா இருக்குது. எனாமல் டிசைனா கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உங்க காலுக்கு ஏற்ற மாதிரி இன்ச்சஸ்ல கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது என்ன என்ன பேர் சொல்லுவாங்க?
ஜால்ரா கொலுசு செயின்.
ஜால்ரா கொலுசு. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. இதெல்லாம் நிறைய பேர் லைக் பண்ணி வாங்கக்கூடிய ஒண்ணு. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 இடத்துல முத்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயே 3 இடத்துல வேணும் அப்படின்னா கூட நீங்க பாக்கலாம். இல்ல ஃபுல்லா இருக்கக்கூடிய சலங்கை பாருங்க. ஃபுல் சலங்கை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட ஃபுல் சலங்கை நீங்க எடுக்கலாம். இங்க பாருங்க, நல்லா இருக்கு. ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க போல இருக்கு.
ஆமா,
சவுண்டே நல்லா இருக்குது. பாசிட்டிவா இருக்கும் இந்த மாதிரி எல்லாம் சவுண்ட் கேட்கும் போது. செம்ம கியூட்டான ஒரு கொலுசு. புதுசா கல்யாணம் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி தான் வாங்குவாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதுல நீங்க என்ன சலங்கை பிளைனா வேணும்னா கூட நீங்க பாக்கலாம். இல்ல எனக்கு சிம்பிளா வேணுங்க, இந்த மாதிரிலாம் வேண்டாம், சிம்பிளா வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா
சிம்பிள் டிசைன். ஆஃபீஸ் யூஸுக்கு, காலேஜ் யூஸ்க்கு எல்லாம்.
டெய்லி வேர் போடுறதுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கு பாருங்க. இது எனாமலோட வந்துரும். ஒரே இடத்துல மட்டும் தான் சலங்கை சவுண்டு, சரிங்களா? இதுலயே வந்து வெரைட்டிஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது பாருங்க, பின்னல் மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க.
இங்க
இங்க இருக்கா? நான் நினைக்கிறதெல்லாம் நீங்க ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க. சூப்பர் சூப்பர். பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப கியூட்டான ஒரு டிசைனு. இதெல்லாமே 92.5 சில்வர்ல வந்து கொடுத்துருக்காங்க. இல்ல ஸ்னேக் மாடல்ல இந்த மாதிரி பிளைனா வேணும். எங்க கால்ல இருந்தா பாத்தீங்கன்னா ஒரு செயின் மாதிரி தான் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி கொலுசு வந்து நீங்க எடுக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நீங்க வெளியில வந்து என்ன கேட்டாலுமே வந்து உங்ககிட்ட வந்து கிடைக்கும். சூப்பரா இருக்குல்ல?
ஸ்நாக் கொலுசு.
ரொம்ப கியூட்டா இருக்குது. இதெல்லாமே நம்ம கோயம்புத்தூர் தங்கமீனாட்சி ஜுவல்லரியில இருந்து தான் பாத்துட்டு இருக்கோம். ஷாப்போட அட்ரஸ், டீடைல்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஸ்கிரீன்ல நம்பர் வந்து ஷோ ஆயிட்டு இருக்குது. இதுல நீங்க என்ன டவுட் வந்தாலுமே நீங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம தங்கம் பார்க்க போறோம். வெளியே வந்து ஸ்டார்ட் அப்பா வந்து பார்த்தோம். இதுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேதாரம் இல்லாம ஜஸ்ட் உங்களுக்கு கூலி மட்டும் தானுங்கன்னா கூலி மட்டும் தான் அப்படி கொடுக்குறாங்க. நீங்க எது வேணாலுமே உங்களோட வெள்ளி ரேட்டை நீங்க அன்னைக்கு என்ன ரேட்டோ போர்டு ரேட்டு அந்த ரேட்ல நீங்க பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் தீபாவளிக்காக கொடுக்கக்கூடிய ஒரு ஆஃபர் தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெள்ளி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து பட்டு வச்சிருக்கேன். பட்டு எதுக்காக வச்சிருக்கேன்னு பாத்தீங்களா, உங்களுக்காக தாங்க வச்சிருக்கேன். நம்ம தங்க மீனாட்சி ஜுவல்லரியில தங்கம் வாங்குற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த பட்டு வந்து உங்களுக்கு கிஃப்டா வந்து கொடுக்க போறாங்க. இது கூடயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் பேக் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு முடிஞ்சிருச்சு போல இருக்கு.
ஆமா, ஹாட் பாக்ஸ் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா?
தீபாவளி ஆஃபர் நிறைய இருக்கு, நிச்சயமா தரலாம்.
கண்டிப்பா எல்லாருக்கும் கொடுக்கணும். நிச்சயமா தரேன்னு சொல்லிருக்காங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் காயத்ரி.
காயத்ரி. கொடுக்கலன்னா என்கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? சூப்பரான ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. இது போக ஒரு பவுனுக்கு வந்து 1200 ரூபாய் தள்ளுபடிங்க. இது மட்டும் இல்லாம நம்ம 75 ஹால்மார்க் வாங்குற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கூலி இல்லாம சேதாரம் இல்லாம உங்களோட நகைகளை நீங்க பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். உண்மையாவே இது ஒரு மெகா ஆஃபருங்க. ஆஃபர் கிடையாது, மெகா ஆஃபர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நகைகளை வந்து மேக் பண்றது ரொம்ப இது. அதுல வந்து நமக்கு தீபாவளிக்காக சூப்பரான ஆஃபர் வந்து தங்கமீனாட்சி ஜுவல்லரியில வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. 916 ஹால்மார்க்கு என்ன கொடுத்துருக்காங்க கண்டிப்பா வந்து உங்களுடைய கேள்வியா வந்து இருக்கும். அதுக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 5%, அதாவது உங்களுக்கு வந்து 5%க்குலாம் எங்கேயுமே நீங்க நகை வாங்க முடியாதுங்க. 916 ஹால்மார்க்ல உங்களுக்கு 5%ல இருந்து உங்களுக்கு நகைகளை வந்து கொடுக்குறாங்க. மினிமம் 5ல இருந்து உங்களுக்கு 15 வரைக்கும் தான். ஹையஸ்டே உங்களுக்கு 15 தாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வேஸ்டேஜ்லாம் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையாவே இந்த ஆஃபர் எல்லாமே தீபாவளி வரைக்கும், தீபாவளியில இருந்து 10 டேஸ் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் வந்து இருக்குது. மிஸ் அவுட் பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த தீபாவளிக்கு நிறைய பேர் தீபாவளி டைம்ல தான் வந்து உங்களோட சேவிங்ஸை வந்து ஒரு பொருளாவோ நகையாவோ ஏதோ ஒன்று வாங்குவீங்க. கண்டிப்பா வந்து நிறைய நகை மட்டும் தான் வாங்குவீங்க. அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான நகையா வாங்குங்க. அது நம்ம தங்க மீனாட்சியில வாங்குங்க. சூப்பரான அழகான பட்டையும் கிஃப்டா வாங்குங்க. எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் கிடைக்குங்க. இது மட்டும் இல்ல, நிறைய இருக்குது. வாங்க, சர்ப்ரைஸா நிறைய பண்ண போறாங்க நம்ம தங்க மீனாட்சியில. இப்ப வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம மூக்குத்தியை பார்க்க போறோம்.
மூக்குத்தி.
சீக்கிரம் வாங்க காயத்ரி, டிசைன்ஸ் எல்லாம் காமிங்க. நீங்க தான் காமிக்க போறீங்க.
பாருங்க, நீங்களே பாருங்க.
இருந்தாலும் Gayatri காமிக்கிற மாதிரி வராதுல்ல.
ஸ்டார்டிங் 100 மில்லில இருந்து starting.
நல்லா இருக்குல்ல?
Orange colour, blue colour, red colour, star.
Orange colour, blue colour. Minimum வந்து என்ன பிரைஸ் வந்து நமக்கு 100 மில்லியில இருந்து கிடைக்கும்.
மினிமம் ஸ்டார்டிங் வந்து 100 மில்லில இருந்து 100 மில்லில இருந்து.
100 மில்லியில இருந்து கிடைக்குங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்க, அன்லிமிட்டடா வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நம்ம சாம்பிள்ஸ் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கோம், அப்படிதானே?
சாம்பிள் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கோம். மெயின் என்ன நிறைய இருக்கு கலெக்ஷன். உங்களுக்கு எவ்வளவு கலெக்ஷன் வேணாலும் நம்ம பண்ணி தரோம்.
நிறைய இருக்கு, பண்ணிக்கலாம். பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு வந்து மூக்குத்தி கலெக்ஷன்ஸ். நீங்க வந்து சைடுக்கு அதுக்கும் வச்சுக்கலாம். உங்க குழந்தைங்களுக்கான பேபி ரிங், பேபி கமலா கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
கம்மல்.
இதெல்லாமே நிறைய இருக்குது. அடுத்து வந்து நம்ம ரிங்கு.
ரிங்ஸ் 1 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. லேடிஸ் ரிங் 1 கிராம் ஸ்டார்டிங்.
என்னடா கடகடன்னு போறோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தியா போயிருங்க. அதுக்காக மட்டும்தான்.
பரவாயில்ல, பரவாயில்ல.
சூப்பரா இருக்குது. நீங்க வந்து பிளைன் ரிங் வாங்கலாம், இல்ல எனக்கு வந்து ஸ்டோனோட வேணும்னா ஸ்டோன் வச்சு வாங்கிக்கலாம். மினிமம் நீங்க 1 கிராம்ல இருந்து நீங்க ரிங் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க முடியும். இந்த ரிங்லாம் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. ஜஸ்ட் 1 கிராம்ல இருந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
1 கிராம் தான், 1 கிராம் தான்.
கரெக்டா 1 கிராம் தான். 1 கிராம் 90 மில்லிக்குங்க.
கரெக்டா 1 கிராம்.
பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குதுன்னு. நான் போட்டிருக்கிற மாதிரியே இருக்குது. ஆனா என்னோட முதல் பாருங்க, அதை விட இது சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குது. 1 கிராம்ல இருந்து ரிங் எல்லாம் வந்து கிடைக்கும். இதெல்லாம் பாருங்க, 2 கிராம்.
இது 2 கிராம். 2 கிராம்.
2 கிராம்க்குலாம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு பெருசா கொடுத்துருக்காங்க. மாப்பிள்ளை மோதிரம் கூட சொல்லலாம், சரிங்களா? உங்க மாப்பிள்ளைக்கு தீபாவளிக்கு, தலை தீபாவளிக்கு கிஃப்டா கூட கொடுக்கலாங்க.
பெருமாள்
சூப்பர். 2 கிராம் 90 மில்லி மட்டும்தான். உங்களுக்கு 916 ஹால்மார்க்லயும் கிடைக்கும். நீங்க வந்து 75 ஹால்மார்க்லயும் வாங்கிக்கலாம்.
பேபி.
ஆஃபர் வாங்கிக்கோங்க. 75 ஹால்மார்க்குக்கு கூலி இல்லாம சேதாரம் இல்லாம நீங்க நகைகளை வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். 916 நகைகளுக்கு மட்டுமே வந்து உங்களுக்கு மினிமம் 5ல இருந்து 15 வரைக்கும் உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து போடுறாங்க. சூப்பரா இருக்குல்ல? இந்த மாதிரி மெகா ஆஃபர் வந்து உங்களுக்கு தீபாவளி வரைக்கும் மட்டும்தான். இந்த ஆஃபரை மிஸ் அவுட் பண்ணவே பண்ணாதீங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க ரிங்கு. என்னோட ஃபேவரட் ரிங்னா இதுதான் நான் சொல்லுவேன். ரொம்ப நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி ரிங் கூட இருக்குங்க.
சூப்பரா இருக்கு.
வெயிட் எடுத்துடலாம், நம்ம கடை தானே.
பேசாம நீங்களே ஒரு ரிங் எடுத்துருங்க.
2200 தான் பாருங்க. 3 லேயர்ல கொடுத்துருக்காங்க. கியூட்டான ஒரு ரிங்குங்க. இந்த மாதிரி நிறைய ரிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரிங் முடிச்சிட்டோம். இப்போ வந்து இயரிங்ஸ் தான்.
கம்மல் செட்
இயரிங்ஸ் பாருங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 3 கிராம்க்கே இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் தொங்கலோட, ஹார்டின் தொங்கலோட கொடுத்துருக்காங்க.
3 கிராம்,
இல்ல எனக்கு ட்ரெடிஷ்னலா இந்த மாதிரி வேணும் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு இது இல்ல கொஞ்சம் லைட் வெயிட்ல ஸ்டெப் ஸ்டெப்பா வேணும்னா கூட வாங்கிக்கலாம்.
4 கிராம்.
இது 4 கிராமா சிஸ்டர்?
4 கிராம்.
4 கிராம் பாருங்க. இந்த டிராப்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்குது. மயிலோட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஜிம்காஸ் கூட நீங்க லைட் வெயிட்ல பார்க்க முடியும். வெயிட் பாத்துடலாமா? இதுல வெயிட் வந்து பாத்தீங்கன்னா 2 கிராம் ஜோடி.
4 கிராம் ஜோடி 4 கிராம்.
ஒரு ஒன்னொன்னு ரேட் போட்டிருக்கீங்களோ?
ஆமா, ஜோடி 4.
ஜோடி வந்து 4 கிராம் தான். அரை பவுனுக்கே வந்து இந்த மாதிரி ஜிம்காஸ் நீங்க பார்க்கலாம். சூப்பரா இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நீங்க நெக்லஸ், ஹாரம் எல்லாமே பார்க்க முடியும். சரிங்களா? இதெல்லாம் பாருங்க, நெக் பீசஸ் தான். எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா பட்டு புடவையும் கொடுக்குறாங்க கிஃப்டா. உங்களுக்கு வந்து ஹாட் பாக்ஸும் கொடுக்குறீங்க.
ஹாட் பாக்ஸ், பட்டு சேலை தரோம்.
ஆமா,
இன்னும் சமயம் வந்து வாங்கிக்கோங்க.
கண்டிப்பா. ஆமா, சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் வந்து கொடுக்குறேன்னு இருக்காங்க. தீபாவளிக்குள்ள என்னென்ன கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னு நம்மளும் பார்த்தரலாம். இது ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ஃபியூசன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. டாலர் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ட்ரெண்டியாவும் இருக்கும், ட்ரெடிஷ்னலாவும் இருக்கும். அது இந்த மாதிரி முல்லைப்புள்ள கூட பார்க்கலாம்.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம தங்க மீனாட்சியில ஓவரால் தான் பார்த்திருக்கோம். டீட்டெயிலா நம்ம வந்து செப்பரேட் செப்பரேட்டா நிறைய ரீல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நம்மளோட இன்ஸ்டா பேஜை செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஒரு 1.5 கிராம்ல இருந்து பிரேஸ்லெட் ஸ்டார்ட்.
ஓ, கிட்ஸுக்கா?
பேபிஸ்க்கு 1 கிராம், 1.5 கிராம், 2 இந்த மாதிரி வரும்.
பாருங்க, இதெல்லாம் கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ்ங்க. 1 கிராம்க்கே வந்து கொடுக்குறாங்க பாருங்க. இதெல்லாம் பாருங்க, 1 கிராம் தான்.
இது வந்து 2 கிராம். இது 1 கிராம்,
ஒரு ஹார்டின் 1 கிராம் தான்.
இது 2 கிராம், இது 2 கிராம் பிரேஸ்லெட்.
இது வந்து 2 கிராமுங்க. சூப்பரா இருக்குது. அங்கங்க உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் தொங்குற மாதிரியும் கொடுத்துருக்காங்க.
இதுல லேடிஸ் 4 கிராம், ஒரு 8 கிராம்.
ஓ, லேடிஸ் பண்றாங்க. இதுலயே நீங்க ஜென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையா இருக்கு, கியூட்டா இருக்குது பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கும். கேஸ்டிங்ல கொடுத்துருக்காங்க. இதுலயே நீங்க ஹேண்ட் ஒர்க்ல பாக்குறீங்க, இந்த மாதிரி நீங்க பார்க்கலாம். ரொம்ப அருமையா இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. உங்களுக்கு உங்களோட லென்த்துக்கு ஏத்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து இன்னைக்கு நம்ம வீடியோ ஃபுல்லா பார்த்தோம். இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே உங்களுக்கு பிடிச்ச ஒரு வீடியோவா இருக்கும் நான் நம்புறேன். கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுல?
கலெக்ஷன்ல சூப்பரா இருந்துச்சு. நீங்க எப்படி லைக் பண்ணீங்க கலெக்ஷனால?
சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம தங்க மீனாட்சி ஜுவல்லரியில நகையில குறை சொல்ல முடியுமா? அவ்வளவு சூப்பரான நகைகளை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் உங்களுக்கு வந்து மினிமம் 916 ஹால்மார்க்ல இருக்கக்கூடிய நகைகளுக்கு எல்லாமே 5ல இருந்து உங்களுக்கு வந்து 15% வரைக்கும் தான் வேஸ்டேஜ்ல போடுறாங்க.
ஆமா,
75 ஹால்மார்க்கு வந்து பாத்தீங்கன்னா கூலி இல்லாம சேதாரம் இல்லாம நீங்க அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது போக நகையை பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே பட்டு சாரியும் உங்களுக்கு ஹார்ட் பேக்கும் கிஃப்டா வந்து கொடுக்குறாங்க. ஒரு பவுனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடியும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு மெகா ஆஃபர் வந்து தீபாவளிக்காக வந்து கொடுக்குறாங்க. உண்மையாவே எனக்கு ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கு ஹாப்பினா கண்டிப்பா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் நீங்க பார்க்க முடியும். பாய் பாய்.